பூவா தலையா போட்டால் தெரியும் நீயா நானா பார்த்து விடு. பூவா தலையா போட்டால் தெரியும் நீயா நானா பார்த்து விடு. பூ விழுந்தால் நீ நினச்சபடி, தலை விழுந்தால் நான் கேட்டபடி. பூவா தலையா போட்டால் தெரியும் நீயா நானா பார்த்து விடு. பூ விழுந்தா நீ நினச்சபடி, தலை விழுந்தா நான் கேட்டபடி. காசு இருந்தா தான் சுண்ட சொல்லும், கண்டவன் வாயை கிண்ட சொல்லும். காசு இருந்தா தான் சுண்ட சொல்லும், கண்டவன் வாயை கிண்ட சொல்லும். ஏட்டிக்கு பூட்டி பேச சொல்லும், எதிர்த்து நின்னா என்னாகும்? தேவைக்கு மேலே சேர்த்து வச்சாலே ஆடச் சொல்லாதோ ஆணவத்தாலே. பூவா தலையா போட்டால் தெரியும் நீயா நானா பார்த்து விடு. பூ விழுந்தால் நீ நினச்சபடி, தலை விழுந்தா நான் கேட்டபடி. சாட்டைக்கு பயந்தா சண்டை குதிரை, சறுக்கி விழுந்தா நொண்டி குதிரை. சாட்டைக்கு பயந்தா சண்டை குதிரை, சறுக்கி விழுந்தா நொண்டி குதிரை. ஓட்டம் எடுத்தா கிண்டி குதிரை, ஒழுங்கா இருந்தா வண்டி குதிரை. சாது மிரண்டா காடு கொள்ளாது, ஓடி ஒளிஞ்சா ஆளை விடாது. பூவா தலையா போட்டால் தெரியும் நீயா நானா பார்த்து விடு. பூ விழுந்தா நீ நினைச்சபடி, தலை விழுந்தா நான் கேட்டபடி. சுவர் இருந்தா தான் சித்திரம் போட, சிலை இருந்தா தான் கோவிலை நாட. சிலை இருந்தா தான் சித்திரம் போட, சிலை இருந்தால் தான் கோவிலை நாட. தமிழ் இருந்தால் தான் காவியம் பாட, தலை இருந்தால் தான் பூச்சூட. தமிழ் இருந்தால் தான் காவியம் பாட, தலை இருந்தால் தான் பூச்சூட. மாப்பிள்ளை முறுக்கு யாருக்கும் இருக்கு, வீம்புக்கு முறைச்சா மாறிடும் கணக்கு. பூவா தலையா போட்டால் தெரியும் நீயா நானா பார்த்து விடு. பூ விழுந்தால் நீ நினச்சபடி, தலை விழுந்தால் நான் கேட்டபடி.